அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தை கடைசியாக பேசிய வார்த்தை என்ன என்று தாயிடம் கேட்ட பரதன். பாடல் எண் 805. கடைசியாக அவர் நாவுள் கசிந்து வந்த மொழி என்ன? மடைவெள்ள நெஞ்சின் உள்ளும் மருகிய சொல் ஒளி என்ன? அடைந்திடாத பாக்கியமாய் அத்தறிந்தே தெளிவேனே, தடையின்றி சொல்லிடுவாய் தாயே என்றழுதானே. இதுவே 805வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கடைசியாக அவர் வாயுள் கசங்கி வந்த மொழி என்ன என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, நம்முடைய தந்தையானவர் மரணப்படுக்கையில் இருந்த நேரத்திலே அவருடைய வாயுள் இருந்து வெளியேற முடியாமல் மிகவும் துன்பமடைந்து, அந்த துன்பத்தின் காரணத்தால் அவருடைய நாவின் உள்ளே கசங்கி மிகவும் சிரமப்பட்டு வெளியேறிய கடைசி வார்த்தை என்ன? மடை வெள்ள நெஞ்சின் உள்ளும் மருகிய சொல் ஒளி என்ன? மடை வெள்ளமானது தங்கு தடையின்றி பாய்ந்து செல்லுவது போலவே நம்முடைய தந்தையும் தங்கு தடையில்லாமல் தன்னுடைய உள்ளத்திலே இருப்பதை மறைக்காமல் பேசக்கூடிய தன்மை கொண்டவர். அத்தகைய நம்முடைய தந்தையும் கூட அவருடைய நெஞ்சின் உள்ளே அவருடைய மரண படுக்கையிலே இருந்த நேரத்திலே அந்த நெஞ்சின் உள்ளே இருந்து வெளியே வருவதற்கு மருகி போய், துன்பத்தால் கலங்கி போய், வருந்தி சிதைந்து அரைபட்டு போய் வெளியேற முடியாமல் தவித்து வெளியேறிய ஒளி போன்ற வார்த்தை என்ன? அடைந்திடாத பாக்கியமாய் அத்தறிந்தே தெளிவேனே. தந்தையின் மரணப்படுக்கையில் இருந்த அந்த நேரத்திலே அவருக்கு வேண்டிய கடமைகள் யாவையும் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போன நான் தந்தை கடைசியாக பேசிய அந்த வார்த்தையாவது அறிந்து அதன் மூலமாவது அவருடைய உள்ளத்திலே இருந்த உண்மைகளை அறிந்து தெளிவடைவேன். அதன் மூலம் கொஞ்சமேனும் என்னுடைய நெஞ்சத்திலே நிறைவு ஏற்படும் என்பதால் தடையின்றி சொல்லிடுவாய் தாயே என்றழுதானே. நம்முடைய தந்தை கடைசியாக பேசிய அந்த வார்த்தைகளை நீ அறிந்தால் எந்த தடையும் இல்லாமல் என்னிடம் சொல்லுவாய் அம்மா என்று தன் தாயிடம் கேட்டவாறே அவன் மனம் கலங்கி போய் அழுதான். இதுவே 805வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 806வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாய் உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.